வணக்கம். ஒரு ஆமை ஒன்று ஆற்றை கடக்கிறதுக்காக தண்ணியில் இறங்க போனது. அப்போ வேகமாக ஒரு தேள் ஓடி வந்தது. ஆமை அண்ணா, ஆமை அண்ணா, கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொன்னது. உடனே ஆமை திரும்பி பார்த்தது, யார் கூப்பிடுறாங்கன்னு. தேள் கூப்பிட்டது. உடனே நின்னுது ஆமை. என்ன தம்பி அப்படின்னு கேட்ட உடனே தேள் சொன்னது, நான் அவசரமாக ஆற்றை கடந்து போகணும், என்ன கொஞ்சம் உங்கள் முதுகில் ஏற்றிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டது. ஆமை முதல்ல யோசிச்சுது, இதை நம்ம கூட்டிகிட்டு போனால் இது ஏதாவது வம்பு பண்ணுமான்னு. இருந்தாலும் தேள் சொன்னது, இல்லை இல்லை, நான் எந்த சேட்டையும் பண்ண மாட்டேன், நான் நல்ல பையனாக வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த தேள் சொல்லவும் ஆமை சரின்னு சொல்லி தன்னோட முதுகில் ஏற்றிக்கிட்டு தண்ணியில் போகுது, ஆற்றை கடக்கிறதுக்கு போகுது. கொஞ்ச தூரம் போன உடனே தேளுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, இதோட ஓடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கே, நம்ம கொட்டி பார்த்தோம்னா தெரியும்ல, அதுக்கு வலிக்குதா வலிக்கலையான்னு தெரியும்ல, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அதோட கொடுக்கால ஆமையோட முதுகில் இருக்கிற ஓட்டை தேள் கொட்டுச்சு. டேய் என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி ஆமை கேட்டுது. ஒன்றும் இல்லையே, நான் ஒன்றும் பண்ணல, தெரியாம கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தேள் சமாளிச்சுது. ஆமை சரின்னு அமைதியாக விட்டுடுச்சு. பாதி தூரம் ஆற்றை கடந்து வந்துட்டாங்க. பாதி தூரம் வரும்பொழுது தேளுக்கு மறுபடியும் நம்ம கொட்டுனா ஒரு சில பேருக்கு வாயில நுர தள்ளுது, சில பேருக்கு விஷம் ஏறி உடனே மயங்கி விழுந்துடுறாங்க, இன்னும் ஒரு சில பேருக்கு உயிரே கூட போகுது. இது அசராம வருது, நம்ம கொஞ்சம் வேகமாக தான் கொட்டி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொட்டுது. உடனே ஆமை கேட்குது, உன் புத்தியை காமிக்கிறியா நீனு, என்னை கொட்டுறியா அப்படின்னு கேட்டவுடனே, சேச்சே நான் போய் அப்படி செய்வேனா, என்னன்னா நீங்கள் என்ன போய் தப்பாக நினச்சிட்டீங்க, எனக்கு வழுக்கிற மாதிரி இருந்ததா, அதனால கொஞ்சம் கொடுக்கால டைட்டாக பிடிச்சிக்கலாம் அப்படின்றதுனால நான் உங்களை கிரிப்பாக பிடிச்சிக்கிட்டேன், அவ்வளவுதான், நான் உங்களை ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு மறுபடியும் அந்த தேள் சொல்லி சமாளிச்சுது. இப்பவும் ஆமை அமைதியாக கடந்து வந்துக்கிட்டே இருந்தது. இன்னும் கொஞ்ச தூரம் தாண்டி கரை கிட்ட வரத்துக்கு ஒரு சில அடிகள் தான் இருக்கு. அவ்வளோ தூரம் வந்த உடனே ஆமை எப்படியும் கரைக்கு கூட்டிட்டு போயிடும் அப்படின்ற எண்ணத்துல இந்த தேள் என்ன பண்ணுச்சுன்னா, ஓகே நம்ம எப்படியும் கரைக்கு வந்துட்டோம்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, கொட்டித்தான் பார்ப்போமே அப்படின்னு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக அதோட ஃபுல் ஃபோர்ஸில் என்ன பண்ணுச்சுன்னா அந்த ஆமையோட முதுகு ஓட்டில் வேகமாக கொட்டுச்சு. இப்போ ஆமைக்கு கோவம் வந்துருச்சு. உன் புத்தியை காமிக்கிற பார்த்தியா அப்படின்ன உடனே இப்போ தேளுக்கு தைரியம் வந்துருச்சு, திமிரு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, ஏன்னா கரை வந்துருச்சு இல்லை, அதனால. ஆமாம் கொட்டுறது என்னோட குணம், அதனால நான் கொட்டுறேன், நீ அதை பெருசாக எடுத்துக்காத, நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லுது.
நீ உன் குணத்தை காமிக்கிறல்ல, சரி ஓகே அப்படின்னு ஆமை எதுவுமே பேசாமல் என்ன பண்ணுச்சு, தண்ணியில் மூழ்கி எழுந்திரிச்சிச்சு. அவ்வளோதான். அது எழுந்திருக்கும் பொழுது தேள் செத்து தண்ணியில் மிதந்து போச்சு. இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. உதவி செய்யலாம், யாருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிக்கணும். தான் நம்ம பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, பாத்திரம் அறிந்து பிச்சை இடணும் அப்படின்னு. அது இந்த இடத்துல நல்லாவே பொருந்தும். நம்ம உதவி செஞ்சால் கூட யாருக்கு செய்யணும் அப்படின்றத பார்த்து செய்யணும். நமக்கு கூடவே இருந்து குழி பறிக்கிறான் அப்படின்னு நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள் சொல்லாத விஷயமே கிடையாது, எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது கூடவே இருந்து குழி பறிக்கிறான்னா நம்ம பற்றி நிறைய நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க தான் நமக்கு முதல் எதிரியாகவே மாறுவாங்க. அந்த மாதிரி உதவி செய்ய போய் உபத்திரவமாக மாறினது இந்த ஆமைக்கு. நம்ம அமைதியாக இருந்து நம்ம நல்லவங்களாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவணும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சா கூட இந்த தேள் மாதிரி சில பேர் கூடவே வந்து நம்மளை நல்லவனாகவே இருக்க விட மாட்டாங்க. எனக்கு இந்த கதையை படிக்கும் பொழுது அதுதான் தோணுச்சு. எவ்வளவு ஹெல்ப்புன்னு கேட்டு அதை சரின்னு சொல்லி அந்த ஆமை அவ்வளோ தூரம் கொண்டு வந்து கடைசியாக அதுக்கு பிரயோஜனமே இல்லாமல் தான் உயிரை விட்டுது. இந்த மாதிரி நம்ம கூட இருக்கிற சில பேர் தேள் மாதிரியும் நம்ம கூட பழகுறாங்க. நம்ம எவ்வளவுதான் நல்லவங்களாக இருந்தாலும் கொட்டிக்கிட்டே இருக்காங்க, நம்ம பொறுமையை சோதிக்கிறாங்க, நல்லவங்களாக இருக்க விட மாட்டேன்றாங்க. அதையும் தாண்டி நம்ம ஆமையாக இருக்குமா, சில பேருக்கு தேளாக இருக்குமா, அவங்கவுங்க யோசிங்க. நீங்கள் எப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.